ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் பொரியல், சால மீன் குழம்பு, கிழங்கு அவிச்சது, பழைய சோறு. இப்போ நான் வந்து இந்த பொரியலோட ரெசிபி மட்டும் நான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பர் டேஸ்ட்டான நெத்திலி மீன் பொரியல் தான் செய்ய போகிறோம். பொரியல்னால் டீப் ஃப்ரை பண்ணுறது கிடையாது. தேங்காயெல்லாம் போட்டு நம்ம அவியல் செய்கிறோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்து ஒரு சூப்பரான பொரியல் இது. இதுக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நெத்திலி மீன் வந்து இதை விட குட்டி குட்டி சைஸில் இருக்கும் பாருங்கள், அது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சைஸில் இருக்கிற எந்த மீன் வேணால் நம்ம வந்து செய்யலாம். முள் அதிகம் இல்லாமல் உதுத்தா இந்த இப்போ நெத்திலி மீனில் பார்த்திங்கன்னா உதுத்தோன்னு அப்படியே முள் தனியாக வந்துடும். அந்த மாதிரி மீன் வந்து எது வேணால் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். அப்புறம் பார்த்திங்கன்னா கொடம்புளியை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். உப்பு எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டுமா நம்ம வந்து ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது ஒரு மண்சட்டியை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன், அப்புறம் கழுவி வச்சுருக்கிற கொடம்புளி, அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய். தேங்காய் கொஞ்சம் நிறையவே இருக்கட்டும். கடைசியாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். மீன் பிஞ்சுற மாதிரி இல்லை, இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இப்படி பெரட்டி பெரட்டி விட்டு அப்புறமா நம்ம ஸ்டவ்வில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். இதுக்கு தாளிக்க வேண்டாம், அவ்வளோதான். இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சுன்னா நமக்கு வேலை முடிஞ்சுது. ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வந்து மீன் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ மீன் மேலே எல்லாம் மசாலா நல்லா கோட்டாயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலையை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு நல்லா அமுத்திட்டு நம்ம வந்து மூடி வச்சு கேஸை வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான பொரியல் ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ்வில் தூக்கி வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இதில் வந்து தண்ணி விட்டுருக்கு, நம்ம தண்ணியே ஊற்றலை, தண்ணி விட்டுருக்குது. இந்த நெத்திலி மீனில் இருக்கிற முள்ளெல்லாம் வந்து நமக்கு தனியாக அப்படி கழண்டு வரும். அப்படி எடுத்துட்டாலும் பரவாயில்ல, எடுக்கலைனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி எல்லா முள்ளையுமே நம்ம எடுத்துடலாம். இப்போது அவ்வளோதான் பாருங்கள், முள்ளையெல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். 1 2 இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். இதோட பச்சை இலையை, வாழை இலையை போட்டு மூடுனதுனால அந்த வாழையோட வாசமும் கொடம்புளியோட வாசமும் தேங்காய் எண்ணெயோடைய வாசமும் பச்சை மிளகா அப்படி ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகா செடியிலேருந்து பறித்து போட்டது, இதோட எல்லா வாசமும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். அப்படி நமக்கு பொரியல் மாதிரியே தான் இருக்கும். பாருங்கள், நம்முடைய மீன் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சால மீன் குழம்பு இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குதுட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். இந்த கிழங்கும் மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே பழைய சோறு வந்து தயிர் ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொரியலை. இதே மாதிரி இந்த குழம்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.